Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்தி உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களுடைய போக்கையும் வரத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். இந்த நாளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் ஆரம்பிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரத்தில் இருக்கிறதான சபைகளை குறித்து நாம் கற்று வருகிறோம். முதல் சபை எபேசு சபை. எபேசு சபையுடைய குறைகளையும் நிறைவுகளையும் அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆலோசனைகளையும் பார்த்தோம். இறுதியாக எபேசு சபை ஜெயம் கொண்டால் அந்த சபைக்கு தேவன் கொடுக்கிற பலன் என்ன என்பதை குறித்து 7வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவான். ஜெயங் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று யோவானிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதை இங்கே பார்க்க முடிகிறது. தேவனாகிய கர்த்தர் எபேசு சபைக்கு இறுதியாக ஒரு பலனை கொடுக்கிறார். இங்கு எல்லா சபைக்கும், அதாவது 7 சபைக்கும் தேவன் பலனை கொடுக்கிறதை பார்க்க முடியும். அவர்கள் ஜெயம் கொள்ள வேண்டும். சபை ஜெயம் கொண்டால் அந்த சபைக்கு தேவன் பலனை கொடுக்கிறார், அதாவது ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதமானது உலக பிரகாரமானதல்ல, அதாவது இந்த உலகத்தை சார்ந்ததல்ல, இல்லைனா இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடியதான காரியங்கள் அல்ல. இதை தேவன் பரலோகத்திலே நித்திய ஆசீர்வாதமாய் தருகிறார். ஒரு சபை இந்த உலகத்திலே எப்படி இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று தெளிவுபடுத்தின ஆண்டவர் அவர்கள் விழுந்து போன இடத்தில் எப்படி அவர்கள் எழுந்து வர வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்த ஆண்டவர் அவர்களுக்கு இங்கு பலனை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஜெயம் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஜெயம் கொள்ளுதல் அப்படின்னா என்ன? வெற்றி பெறுதல். கிரேக்க மொழியில கோ ஓ என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வெற்றி பெறுதல் அல்லது மேற்கொள்ளுதல், முறியடித்தல், வெற்றி வீரனாக திகழ்வது, ஒரு முறை மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக வெற்றி பெறுதல். இந்த இடத்துல ஜெயம் கொள்ளுதல் என்கிறதான அந்த வார்த்தையுடைய பொருள் தான் இது. தொடர்ச்சியாக ஜெயம் பெற்றுக்கொண்டே இருக்கணும். ஜெயம் பெறுதல் அப்படிங்கிறது ஒரு முறை மாத்திரமல்ல. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில நாம் பல இடங்களிலே ஜெயம் கொள்ள வேண்டியதாய் காணப்படுகிறது. உதாரணமாக நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சபையில், நம்முடைய தேசத்தில், நான் வேலை செய்கிற இடங்களில், நம்முடைய நண்பர்கள் மத்தியில், இந்த உலக கலாச்சாரத்தில், உலக பாவங்களில், இந்த இடத்துல இருந்தெல்லாம் நாம் ஜெயம் பெற வேண்டியதாய் இருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவன் நம்மை ஜெயம் கொள்ளும்படியாக அழைத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். எபேசு சபையின் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்கள் அன்பில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அன்பில் ஜெயம் கொள்ள வேண்டும். அதாவது அன்பு செலுத்த முடியாமல் இருக்கிற இடத்திலே அவர்கள் அன்புள்ளவர்களாக மாறி பிசாசை ஜெயிக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24:12 சொல்லுகிறது, அநேகருடைய அன்பு தணிந்து போகுமாம். கடைசி நாட்கள் வரும்போது அநேகருடைய அன்பு தணிந்து போகும். சபைக்குள்ள தணிந்து போகும், விசுவாசிகளுக்குள்ள தணிந்து போகும், குடும்பத்தில் தணிந்து போகும், சொந்த பந்தங்களுக்குள் தணிந்து போகும், நண்பர்களுக்குள் தணிந்து போகும், சகோதர சிநேகம் இல்லாமல் போய்விடும். இன்னைக்கு உலகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வேத வசனத்தின் அடிப்படையிலே அன்பு இல்லாத ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த காலகட்டத்திலே நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, நாம் அன்பு செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய சகோதரர் மேல் அன்புள்ளவர்களாக காணப்பட வேண்டும். 2 தீமோத்தேயு 3:2 சொல்லுகிறது, அங்கே சுயநலமற்ற அன்பு உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். உலகத்தின் மேல் ஆசை கொள்ளாமல் தேவன் மேல் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. எபிரேயர் 12:15 பார்த்தீங்கன்னா, கசப்புள்ளவர்களாக இல்லாமல் மன்னிக்கும் தன்மை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படி நிறைய வசனங்கள் மன்னிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு நன்றாகவே தெரியும் அன்பு எவ்வளவு முக்கியம், அன்புக்கு தேவன் எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் என்றும் நமக்கு நல்லாவே தெரியும். மனிதன் தேவனை விட உலக பொருட்களை அதிகமாக நேசிக்கும் போது அவனது உண்மையான தேவனுடைய அன்பு சீர்குலைந்து போய்விடும் என்று சொல்லி அகஸ்டியன் என்கிறதான ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் அன்பானது ஒரு நிரந்தரமான அன்பாக காணப்படுகிறது, ஒரு நிலையுள்ள அன்பாக காணப்படுகிறது. அதுபோல சபையும் நிலையான அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உண்மையில் தேவனுடைய அன்பு ஒருவர் பாவம் அல்லது துரோகம் அல்லனா மன்னிக்க முடியாத ஒரு காரியத்தை செய்திருந்த போதிலும் அந்த நபரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நரகத்துக்கு பெயரவே கூடாது என்று சொல்லி அவர் மேல் அக்கறை கொண்டு அந்த நபரை மன்னித்து நேசித்து மறுபடியும் நரகத்திலிருந்து காப்பாற்றி எடுக்கிறது தான் அன்பு. ஒரு மனிதனை அன்பு செலுத்தும் போது அதுல ஒரு முக்கிய நோக்கம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர்கள் நரகத்துக்கு பெயரக்கூடாது. மன்னிப்பு கொடுக்கும்போது உண்மையிலேயே ஒரு நபர் நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட முடியும். நீங்கள் இந்த சபைக்கு அன்பு குறைவுள்ளது என்று கர்த்தர் சொன்னார். அன்பில் அவர்கள் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இப்போதும் மறுபடி வலியுறுத்துகிறார். அன்பில் அவர்கள் வளரும்போது அவர்களுக்கு தேவன் ஜீவ விருட்சத்தின் கனியை அவர்களுக்கு புசிக்க கொடுப்பார். அன்பு என்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலே அகப்பேங்கிறதான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்பார்ப்பற்ற ஒரு அன்பை இந்த பூமியிலே செலுத்த வேண்டும். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த மெசேஜில் பார்க்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். God bless you.